தஞ்சையில் கடந்த 25 ஆண்டுகளாக குறைந்த கூலி மட்டுமே கொடுத்து கொத்தடிமைகளாக வைத்து வேலை வாங்கப்பட்ட 13 குழந்தைகள் உட்பட 21 பேர் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளனர். கும்பகோணத்தைச் சேர்ந்த பிச்சையம்மாள் என்பவர் விறகு கறி விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். அவருக்கு கடந்த 25 ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் வனப்பகுதியில் விறகுகளை கரியாக்கி சோழபுரத்தைச் சேர்ந்தவர்கள் கொடுத்து வந்துள்ளனர். அவர்களது பணிக்கான முழு தொகையையும் கொடுக்காமல் குறைந்த தொகையை மட்டுமே கூலியாக கொடுத்து மிரட்டியே அவர் வேலை வாங்கி வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த சைல்ட்லைன் அதிகாரிகள் தஞ்சை வட்டாட்சியர், தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் வெங்கடேசன் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு அங்கு நேரில் சென்று ஆய்வு நடத்தியது. அங்கு கொத்தடிமைகளைப் போல இருந்த 4 குடும்பத்தை சேர்ந்த மொத்தம் 13 குழந்தைகள் உட்பட 21 நபர்களை அதிகாரிகள் குழுவினர் மீட்டனர்.
நிச்சயமால் அவருடைய மகன்கள் அந்த கரிமுட்டைகளை பெற்று அவர்களுக்கு கடன் கொடுத்ததாக கொத்தடிமைகளாக வைக்கப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த பணத்தை கூலியை சரிவர கொடுக்காமல் அவர்களை கொத்தடிமைகளாக வைத்துள்ளார்கள். சைல்டு 1098 அலுவலர் மூலம் இன்று மீட்கப்பட்டு வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் தொழிலாளர் நல இன்ஸ்பெக்டர் அவர்கள் மூலமாக மீட்கப்பட்டு தாலுகா அலுவலகத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விடுதலை பத்திரம் வழங்குவதுடன் 20,000 ரூபாய் பணம் கொடுக்கப்படும்.
எல்லாம் சின்ன சின்ன குடிசைகள்ல குடியிருக்கிறாங்க. 5000 10,000 பணம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு 60,000 80,000 சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்த ஊர் வந்து சோழபுரம், கும்பகோணம் பக்கத்தில். இவங்க ஊருக்கு போனால் கூட திருப்பி வண்டியை வச்சு கொடுமைப்படுத்தி தூக்கிட்டு வந்துருவாங்க. தூக்கிட்டு வந்து மிரட்டுறாங்க, போறாங்கன்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்னைக்கு மீட்டு இவங்களுக்கு இன்னைக்கு விடுதலை சான்றிதழ் கொடுக்கறதுக்காக ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.